Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எனக்கு வந்த ஆர்டர்ஸ் பட்டு பாவாடை சட்டை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பியோர் பட்டு. அவங்க வந்து எந்த டிசைனும் கேட்கல. அது வந்து நார்மல் பட்டு சட்டை தான். இது வந்து ஃபுல்லாக வந்து பியோர் காஞ்சிபுரம் பட்டு. இது வந்து சிம்பிளாக வந்து ஒரு பைப்பிங் வச்சு ஒரு நல்ல டிசைன் பண்ணியிருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து இந்த டிசைன் மாதிரி வச்சுருக்கோம். லோட்டஸ் டிசைன்ஸ் மாதிரி ஒரு லேஸ் வந்து அவுட்லைன் கொடுத்துருக்கோம் கைக்கும் நெக்குக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்கு கீழேயும் பைப்பிங்கு, அந்த எல்லாத்துலேயும் பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸ்கர்ட்டு வந்து சிங்கிள் ஃப்ளீட் வச்சு சூப்பராக தைச்சிருக்கோம். இது வந்து பாருங்கள், அவங்க customer கேட்ட மாதிரியே நம்ம சூப்பராக ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது லெஹங்கா மாடல் மாதிரி ஹேங்கிங்ஸும் வச்சுருக்கோம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு AariWork போட்ட ஒரு கிராண்டான ஒரு 3 months baby இது பட்டு பாவாடை சட்டை தான். இது பாருங்கள், செம்ம சூப்பராக yellow colour skirt with pink colour top. டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பீட்ஸ், கோல்ட் பீட்ஸ்லாம் வச்சு அவுட்லைன் கொடுத்து ஒரு கிளிப் ஸ்டோன் வச்சு நல்லா நெக் முடிச்சிருக்கோம். ஒரு சுகர் பீட்ஸில் வந்து அவுட்லைன் போட்டிருக்கோம். நல்லா சூப்பரான டிசைனு. இது பேக் சைடு. பேக் சைடு வந்து பட்டன் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. கீழே வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கோம். நான் டேரெக்டாக இல்லாமல் ஃப்ளீட்ஸ் வச்சு ஒன்று puff hand, yellow colour skirt. இந்த காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பியோர் பட்டு தான். செம்ம சூப்பரான ஒரு நல்ல டிசைன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நியூ பார்ன் பேபி இது லாவெண்டர் கலரில் ஒரு ஃப்ராக் மாதிரி அதில் ஹேங்கிங்ஸ் வச்சுருக்கோம், லேஸ்லாம் வச்சுருக்கோம். பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு. இது வந்து அக்காவுக்கும் தங்கச்சிக்குமான காம்போ தான். இது வந்து ஹேங்கிங்ஸ் எல்லாமே வச்சு செம்ம சூப்பராக இருக்குது இந்த டிசைனும் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரியே AariWork போட்டது with blue colour top, yellow colour, mustard yellow கலரில் வந்து ஸ்கர்ட்டு. அதே மாதிரியே தான் இதுவும் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி AariWork போட்டிருக்கோம். சென்டரில் வந்து ஹிப் பெல்ட் மாதிரி ஒரு லைன் ஆரி ஒர்க்கும் போட்டிருக்கோம். இதுவும் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ வந்து மதரோட ப்ளவுஸ் பார்க்கலாம். சேம் அந்த லாவெண்டர் கலர்லேயே காம்போ ட்ரெஸ் இது. ஹேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடர் வெப் மாதிரி வச்சுருக்கோம். ஹேண்ட் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அவங்க சென்டரில் வந்து பீட்ஸ் எதுவும் கேட்கல, அதனால் நாங்கள் வந்து ப்ளெயினாகவே விட்டுட்டோம். நீங்கள் வேணும்னா சென்டரில் பீட்ஸ் வச்சா இன்னமும் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்களும் இது மாதிரி காம்போ ட்ரெஸ் ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போடணும், ஏதாச்சும் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் அதே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு சொன்னீங்களோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் அதே மாதிரி ஃபேமிலி காம்போவும் ரெடி பண்ணி தரோம். டேடுக்கு வந்து நாங்கள் வேஷ்டி சட்டை அது மாதிரியும் ரெடி பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.